பழனி திருவினன்குடி கோயிலில் குடமுழுக்கு பணிகள் துவக்கம் கோயில் வளாகத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பணிகள் துவங்கப்பட்டன திண்டுக்கல் மாவட்டம் பழனிமலை அடிவாரத்தில் உள்ள குழந்தை வேலாயுத சுவாமி கோயிலில் கும்பாபிஷேக பணிகளை துவக்க இந்து சமய அறநிலையத்துறை அனுமதி அளித்துள்ளது அதனைத் தொடர்ந்து கோயிலில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு கும்பாபிஷேக பணிகள் இன்று துவங்கப்பட்டன கோயில் வளாகத்தில் சிவாச்சாரியார்கள் ஓதுவார்கள் சிற்பக் கலைஞர்கள் மற்றும் கோயில் அதிகாரிகள் கலந்து கொண்டு குடமுழுக்கு பணியை துவக்கி வைத்தனர் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி திருவாவினன்குடி குழந்தைவேலாயுத சுவாமி கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்ற ஆகம விதிப்படி வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறும் கும்பாபிஷேகம் நடத்தப்படும் பணிகள் இன்று துவங்கப்பட்டன நிகழ்வில் பழனி திருக்கோயில் இணையாணையர் மாரிமுத்து திருக்கோயில் அதிகாரிகள் மற்றும் பக்தர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு வழிபட்டனர் செய்திக்காக பழனியிலிருந்து நாகராஜன்